கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது லலிதா ரவி. குமராட்சி அருகே நந்திமங்கலம் கிராமத்தில் சுடுகாட்டுக்கு பாதை கேட்டு தொடர்ந்து போராடி வந்த பாம்பே குமார் உயிரிழந்த நிலையில் அவரது உடலை அதே சுடுகாட்டிற்கு எடுத்து செல்ல வழியில்லாமல் மூன்றடி தண்ணீரில் இறங்கி தூக்கி சென்ற அவல நிலை. கடலூர் மாவட்டம் குமராட்சி அருகே உள்ள நந்திமங்கலம் கிராமத்தில் சுடுகாட்டிற்கு செல்ல பாதை இல்லாமல் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். மூன்று அடிக்கு மேல் தேங்கி நிற்கும் தண்ணீரில் இறங்கி இறந்தவரின் உடலை தூக்கி சென்று நல்லடக்கம் செய்து வந்தனர். இந்நிலையில் இப்பகுதியில் மழைநீர் தேங்காமல் சுடுகாட்டிற்கு பாதை அமைத்து தர வேண்டும் என இதே கிராமத்தைச் சேர்ந்த பாம்பே குமார் என்பவர் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து பல்வேறு அதிகாரிகளிடம் மனுக்களும் அளித்து கிராம மக்களோடு இணைந்து போராடி வந்தார். ஆனால் இன்னமும் சுடுகாட்டிற்கு செல்ல பாதை இல்லை. இந்நிலையில் மக்களுக்காக சுடுகாட்டுக்கு பாதை கேட்டு போராடி வந்த பாம்பே குமார் வயல்வெளிக்கு விவசாய பணிக்கு சென்றபோது எதிர்பாராமல் வயல்வெளியிலேயே மயக்கமடைந்து உயிரிழந்தார். இந்நிலையில் இறந்த பாம்பே குமார் உடலை கிராமத்தில் சுடுகாட்டுக்கு செல்ல பாதை இல்லாத காரணத்தினால் மூன்றடிக்கு மேல் மழைநீர் தேங்கியுள்ள சேரும் சகதியுமான இடத்தின் வழியாக தூக்கி சென்றனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தி வருகிறது.
சார், இதே நீங்க நீங்க என்ன தெரியுமா கேட்டீங்க?
எனவே சுடுகாட்டிற்கு செல்ல தரமான சாலை வசதி அமைத்து தர வேண்டும் என கிராம மக்கள் வேதனையோடு கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
போன தடவை மழை வரும்போது.